இப்போ 4 பேருக்கு நான் உட்காந்து பேச போய்த்தேம்மா அங்கே நல்லா இருக்கும். நம்ம நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நான் ஒன்று சொல்கிறேன். நானும் வயசு எனக்கு 55 வயசாச்சு. இப்போ 4 பேர் எங்கள் வீட்டுக்கு எட்டி கூட பார்க்காம, ஒரு செய்மர் வீட்டுக்கு போகாமல், ஒரு நல்லது எடுத்து போகாமல் நான் இருக்கையில் எனக்கு எப்படி இருக்கும்?
புரியுதுமா. ஏன்னா உலகத்திலேயே வந்து ரொம்ப கடினமான விஷயம் இந்த மாதிரி பண்ணுறது தான்.
என் பிள்ளைகளும் போக முடியல,
அவங்க ஆல்ரெடி கஷ்டத்துல இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுவங்களை இப்படி ஒரு ஸ்டிக்மா, ஆமா அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கு, எல்லா பொண்ணுங்களும் வாழா வெட்டியா வந்து உட்காந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அதை விட பெரிய வேதனை ஒன்றும் இருக்க முடியாது. பட் நான் உங்க சைட்ல இருந்து என்ன பண்ணலாம்னு நான் சொல்றேம்மா. இதை வந்து இப்படி நடந்ததுங்கிறத மறந்துடுங்க. நீங்க மானத்தோட தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க உழைச்சு நீங்க சாப்பிடுறீங்க. நீ பேசிட்டு போறத எவனாவது உங்களுக்கு சோறு போடுறானா? இல்ல ஏதாவது பொம்பளை வந்து சொல்லிட்டுனா போய் உன் வேலையை பார்த்துட்டு போடின்னு சொல்லுங்க.
செய்ய முடியும். ஆனால் சொல்லிடுறேம்மா, வீட்டில் வந்து மன நிம்மதியாக இருக்க முடியல.
புரியுதா? இன்னொரு விஷயம், நீ வந்து கூனி குறுகி போயிருக்க. இது உன் தப்பு கிடையாதம்மா. உன்னை வச்சு நல்லா வாழறதுக்கு அவன் குடுப்பனை பண்ணல, அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான். உங்க வீட்டுக்குள்ள வந்து பொம்பளை பசங்களை தப்பா பேசுறத வந்து தலை குனிஞ்சு நாக்க பிடுங்கிக்கணும்.
ஒரு ஆள் பேசல மேம், தொடர்ந்து 3 பேரும் இதே ஒரே காரணத்தை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. என் வீட்டுக்காரர் மொதல் வீட்டுக்காரர் எப்படி விட்டு போனாரோ அதே வார்த்தையை தான் எங்க அக்கா வீட்டுக்காரரும் சொல்லிட்டு போயிருக்காரு, என் பிள்ளையோட வீட்டுக்காரரும் சொல்லிட்டு போயிருக்காரு, இப்ப வந்தவனும் சொல்லிட்டு போயிருக்காங்க. ஒரு வருஷம் தான் நான் குடும்பம் நடத்துவேன், ரெண்டாவது உங்களை விட்டுட்டு போவேன், உங்களால முடிஞ்சதை பாருன்னு ஒரு வார்த்தை தான் சொல்றாங்க. அப்ப எதுக்கு என்ன காரணம் மேம்?
சரி, ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஆளை சூஸ் பண்ணுறது தப்பு பண்றீங்கன்னு அர்த்தம். இதுல இருந்து எனக்கு என்ன தெரியறது தெரியுமா? முதல்ல உங்க அக்காக்கு கல்யாணம் பண்ணதுல இருந்து, உனக்கு 2 கல்யாணம் பண்ணதுல இருந்து, உங்க வீட்டு பாப்பாக்கு கல்யாணம் பண்ணதுல இருந்து நீங்க தேர்ந்தெடுக்கிறத தப்பா தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுதான் இதுல பிரச்சனை. தீர விசாரிக்காம, குடும்பத்தை பார்க்காம, பொம்பளை புள்ள கட்டி கொடுக்கணும், ஊரலகம் என்ன சொல்லும், அது போய் எங்கேயாவது போய் பொழைக்கட்டும்னு நீங்க நினைக்கிறதுனாலதான் இந்த மாதிரி நிலைமை வருது. அதை விட்டுட்டு படிக்க வச்சிங்கல்ல, நல்லா படிக்க வச்சு அவளை வேலைக்கு அனுப்பி அவளுக்கு தைரியத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, என்ன கெட்டு போகும்?
அந்த பிள்ளை அப்படித்தான் மேம் என்றைக்குமே ஆம்பளை பையன் கணக்காத்தே இருக்கும், பயப்படாது அதுக்கெல்லாம் எதுக்குமே.
ஒன்றும் கெட்டு போகாது. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்க தலை நிமிர்ந்த நில்லுங்கம்மா. அவன் அவன் ஊர் உலகத்துல குடிச்சு கூத்தடிச்சு 10 பொண்டாட்டி வச்சுட்டு தலை நிமிர்ந்து நடந்துட்டு இருக்கான். உங்களுக்கு என்னம்மா, எப்படி நீங்க குறைஞ்சு போனீங்க? கூனி குறுகி போனீங்கன்னா மேலே ஏறி நின்னு மிதிப்பாங்க. சொல்லியிருக்காங்கல்ல, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, பாரதியார் சொன்னார்ல, அதுதான். ஆமா, 2 கல்யாணம் பண்ண, 2 ஒர்க் அவுட் ஆகல, அதுக்கு
என்னைய மட்டும் பாதிச்சா பரவாயில்லையா மேம், இன்னும் பிள்ளைய வேற இருக்குல்ல மேம்.
அவ தப்பு பண்ணால அவசரப்பட்டு போய் காதலிச்சு கல்யாணம் பண்ணமா?